Parent P has USD as its functional currency, subsidiary S has Euro as its functional currency. P, whose reporting date is 31st March 2000, lends USD 100 to S on 30th September on 31st 2011, converted the loan amount received into euro on receipt. See, இப்போ இந்த கணக்கில் வந்து P என்ன செய்யுது? P தான் பேரண்ட்டு, S வந்து சப்சிடரி. P reporting date வந்து 31st March. P lend US dollar, ஏன்னா பியோட கரன்சி வந்து என்ன சொல்லிட்டீங்க? USD, எஸ்ஸோடது வந்து யூரோ. பி வந்து 100 ரூபா லென்ட்டு யாருக்கு? எஸ்ஸுக்கு, பேரண்ட். அப்போ exchange rate on 30th/9/2021 ஒரு ரூபா 50 பைசா. ஒரு யூஎஸ்டி டாலர் என்பது வந்து ஒரு ரூபா 50 பைசா. இப்போ 100 டாலர் கொடுத்துருக்கியா? அப்போ 150 ரூபா நீ கடன் கொடுத்துருக்குற. அப்போ கடன் கொடுத்தனா உன்னோடைய புக்ஸ் இல்லை, பியோட புக்ஸில் என்ன போடுவ? யார் receivable? S account debtor to bank. See, 31st அன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? 31/3/2012 அன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? 2 ரூபா ஆயிடுச்சு. அப்போ 200 ஆயிடுச்சு இல்லையா? 150 ரூபா இப்போ என்ன ஆயிடுச்சு? 200 ஆயிடுச்சு. அப்போ 50 ரூபா யாருக்கு ப்ராஃபிட் அப்படின்னா பிக்கு ப்ராஃபிட். ஏன்னா பியோட புக்கில் தான் போடுவோம். பியோட புக்கில் வந்து ப்ராஃபிட் இருந்தாலும் தரும்போது எனக்கு 200 தரணும். அப்போ வந்து நான் என்ன செய்வேன்? இதை எக்ஸ்சேஞ்ச் லாஸ். இப்போ எனக்கு இன்கம் தானே, because of income இது இன்கம் ஆகும். இன்கம் நான் வரையப்பேன்.
So புரியுதுங்களா? இப்போ ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக எனக்கு ப்ராஃபிட் வந்துருக்குது. அப்போ S account debtor to bank account. இப்போ எஸ் அக்கௌண்ட் எனக்கு எவ்வளோ பணம் தரணும்னா 50 ரூபா ஒன்று தரணும். அப்போ எஸ் அக்கௌண்ட் 50 ரூபா டு ரெண்டாவது எக்ஸ்சேஞ்ச் கெயின் 50 ரூபா. இது லாஜிக். பட் அவன் புக்ஸில் எப்படி போட்டுக்கிறான்னு பாருங்கள். பேங்க் இப்போ பியோட புக்கில் நான் சொல்லியிருந்தேன். இல்லை ரிசீவபிள் அக்கௌண்ட் அவன் பேர் S account debtor to single to cash. அப்போ இந்த கேள்வி பாருங்கள். இந்த புக்ஸ் ஆஃப் எக்ஸு இவனுக்கு பணம் உள்ளே வந்துச்சு, பேங்க்லேருந்து பணம் வந்துருக்குது. எவ்வளவு? 150. இவன் புக்ஸ் ஆஃப் கரன்சிஸ் 150. எக்ஸ்சேஞ்ச் லாஸு, ஏன்னா இவன் பணம் திருப்பி கட்டும் போது 200 தரணும், அப்போ அவனுக்கு loss. But in S second entry the liability remeasured, transaction loss is to be incurred. But in consolidation is parent SFS தான் நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். பேரண்ட்டோட எஸ்எஃப்எஸ்ல இது வந்து பேரண்ட்டோட எஸ்எஃப்எஸ், இதுதான் பேரண்ட்டோட எஸ்எஃப்எஸ். ஆனால் இங்கே எங்கே நீங்கள் இங்கே போனீங்கன்னா என்ட்ரிஸ் இந்த புக்ஸ் ஆஃப் அக்கௌண்ட் பியில் வந்து இன்ட்ரா தான் வந்துருக்கும். Receivable account debtor to cash என்ன பே பண்ணிக்கலாம். ஒரு 100 இவனுடைய புக்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் 100 போகணும். In consolidation, the receivables and the payables will be eliminated. However, an exchange loss equal to Euro 5 for the year remain on consolidation. This is appropriate because S will need to obtain USD in order to repay the liability. Therefore, the group has foreign currency exposures. The exchange loss will be taken to consider profit and loss account unless the loans from part of this net investment in S, which is the will be transferred to other comparable account, which is very important.